வணக்கம். ஸ்ரீ vishnumaya arulvakku peedam, Tiruppur மாவட்டம் பல்லடம் மற்றும் hosur, பெங்களூர் பக்கத்தில் உள்ள தமிழ்நாட்டை சார்ந்த hosur, இந்த ரெண்டு இடத்துலையும் குருஜி நான் அங்கே வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு வந்து திருப்பூர் பக்கத்தில் உள்ள பல்லடத்துக்கு வர்றேன். செவ்வாய் புதன் வந்து ஓசூருக்கு நம்ம பீடம் இருக்குது, கோயில் இருக்குது, இங்கே வர்றேன். ரெண்டாவது என்னென்னா, இந்த விஷ்ணுமாயாங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே கேரளாவில் தான் பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மை தான். ஆனால் அந்த விஷ்ணுமாயாங்கிறது இந்த சாத்தனுங்கிற வழிபாடு வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பித்து தான் அங்கே போனது. இப்போ தலைமை பீடமாக நம்ம இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுவரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு விஷயம், 13 அடியில் கல் சிலை, vishnumaya கல் சிலை, ஒரு 300 200 300 டன்னில் பெரிய கல்லில், ஒரே கல்லில் நம்ம சிலை, அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சாய்பாபா கோயிலுக்கு பின்னாடி உள்ள இடத்துல அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் இந்தியாவில் உலகத்திலே இல்லாத ஒரு vishnumaya சிலை நம்ம கோயிலில் வரணும். அது கூடிய சீக்கிரம் அதனுடைய கும்பாபிஷேகம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கோயில் கட்டுறதுக்கும் அந்த சிலை வடிவமைப்புக்கும் அதுக்கான ஏற்பாடுகள் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் உங்களால் ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கணும், இல்லை நன்கொடை கொடுக்கணும் நினச்சிங்கன்னா அதுக்கான விஷயங்கள் அடுத்த வாரம் நான் சொல்கிறேன். ட்ரஸ்ட் அக்கௌண்ட் இருந்தால் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் விஷ்ணுமாயாவோட உங்கள் பங்களிப்பு உங்களுக்கு அந்த ஆசைகள் இருந்தால் சொல்லுங்கள். அந்த அக்கௌண்ட் நம்பரில் அனுப்பி வைங்க. உங்களுடைய பங்கும், ஏன்னா கோயில் வந்து தனி மனிதனாக கெட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இதை கேட்குறேன். உங்களால் முடிஞ்சது ₹1 அனுப்புனாலும் நன்கொடை தான், அந்த பங்கு உண்டு, உங்களுக்கும் பங்கு உண்டு. நான் அடுத்த வாரம் அந்த அக்கௌண்ட் ட்ரஸ்ட் அக்கௌண்ட் அனுப்புகிறேன். அதில் உங்களால் உங்களுக்கு என்ன பங்களிப்பு அனுப்ப முடியுமா, எனக்கு ₹1 கொடுத்தாலும் போதும், உங்கள் அன்பளிப்பு எனக்கு வேணும். அது மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த கோயிலை எல்லாரும் சேர்ந்து கட்டுற மாதிரி இருக்கட்டுங்கிறதுக்காக தான் நான் அதை கேட்குறேன். நீங்கள் எங்கள் கோயிலுக்கு வாங்க, உங்கள் பிரச்சனைகள் தீர்த்து போங்க. வணக்கம்.